தளபதி பீட்ஸு அதிர்ஷ்ட நம்பர் ஒன்று மூணு ஒம்பது. உங்கள் டேட்டை கூட்டுனா ஏழு வருது. அதையே கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு லாட்ரியில் இன்ட்ரெஸ்ட் உண்டா தளபதி? ஆனால் லாட்ரி வந்து ஒரு கேம்பிளிங் மாதிரி, நீங்கள் அதில் ரொம்ப ஈடுபட்டுட்டீங்கன்னா கஷ்டம். கீர்த்தி தங்கம், என்னுடைய ஷார்ட்ஸ் எல்லாம் பாரு, நிறைய நான் ஐடியாஸ் சொல்லியிருக்கேன். நீ ஐயும் நமச்சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இரு, படிப்பு நல்லா வரும். ஐயும் நமச்சிவாய சொல்லிக்கிட்டே இருந்தால் படிப்பு நல்லா வரும். சிவனுடைய மந்திரங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தவை. ஐயும் நமச்சிவாய நூற்றி எட்டு தடவை சொல்லணும். எங்கேயாவது அமைதியாக போய் உட்காந்து சொல்லிக்கிட்டே இருந்தால் படிப்பு நல்லா வரும். கஞ்சி வச்சனே. அதே மாதிரி அங் நமசிவாயன்னு சொன்னால் தடைகள் எல்லாம் தீரும். ஹிரி நமசிவாயன்னு சொன்னால் நினைத்த காரியம் நடக்கும். சிங்வங் நமசிவாய சொன்னால் கடன் தீரும். கீர்த்தி தங்கம் ஐயும் நமசிவாய சொல்லிக்கிட்டே இரு. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து சொன்னால் படிப்பு நல்லா வரும். வசந்தம் வசந்த் வணக்கம் வணக்கம்.
பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜாதிக்காய், இந்த இந்த சாதி பித்திரி இதெல்லாம் பெருமாளுக்கு மிக விருப்பமான வாசனை திரவியங்கள். இந்த பேக்கெட்டுகளை நீங்கள் வாங்கி பெருமாள் சன்னதியில் கொண்டு வச்சுட்டா உங்கள் தொழில் நல்லா நடக்கும். தொழில் சிறக்கணுன்னா நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க. ஹி ஹம் கிரி அயம். அப்போ நீங்கள் ஆனா அது என்ன ஹும் கிரி அயம்னா? அதே போல் பெருமாள் கோயிலுக்கு தேன் இன்னொரு சொன்னீங்களா? புரியலப்பா. மிதுன ராசி ஒரே ஹெல்த் இஷ்யூஸாக இருக்குது சொல்லுங்கள் மேம். ஹெல்த் இஷ்யூ போகிறதுக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை போய் பன்னிரெண்டு சுற்று சுற்றுங்க. அதோட நான் என்னுடைய ஷார்ட்ஸில் பாருங்கள், நான் வந்து நமசிவாய மந்திரம் எழுதியிருக்கேன். உங் யூ நமசிவாய, உங் யூ நமசிவாய நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க, நோய் ஓடியே போயிடும்.